ஒரு போலீஸ் நினைச்சா ஒரு மனுஷனோட வாழ்க்கைய எப்படி வேணாலும் மாத்தலாம்.
നീ നടന്നു പോകുമാ നീണ്ടു നീണ്ട പാതയിൽ കൈവിരൽ
இந்த போலீஸோட நல்ல மனச பாருங்க.
പിടിയാരിനീ.
ரோட்ல குப்பை எடுத்துட்டு இருந்த இவருடைய வாழ்க்கைய அப்படியே மாத்தி அமைச்சிருக்காங்க.
എതിരെ നിന്നതേതുമേ താനെ അങ്ങു നീക്കുവാൻ ചാലു തീർത്തുമെത്തുമേ നീരൊഴുക്കുകൾ.
அஸ்வினி குமார் அப்படின்ற ஒரு போலீஸ்காரர் தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. சாலையில பாத்தீங்கன்னா இவர் வந்து குப்பெல்லாம் எடுத்துட்டு இருக்காரு. நிறைய முடி தாடிலாம் வச்சிருக்காரு. அழுக்கான துணி தான் போட்டிருக்காரு. சரி, இவரை வந்து குளிப்பாட்டி நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டு வேற ஒரு மனுஷனா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் டீம் வந்து பிளான் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவரை கூப்பிடுறாங்க, கார்ல ஏத்த ட்ரை பண்றாங்க. ஆனா அவரு வரவே இல்லைங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியா மத்தவங்களுடைய ஹெல்ப்போட அவரை கூட்டிட்டு போறாங்க. அந்த போலீசாரே பாத்தீங்கன்னா அவரை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு சேர்ல உட்கார வச்சு, அதுக்கப்புறமா குளிக்க வச்சு, புது ட்ரெஸ் போட்டு விட்டு, அதுக்கப்புறமா ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து, அவருக்கு என்ன முடியுமோ ஒரு சின்ன வேலையை கத்து கொடுத்து அவரோட வாழ்க்கையே மாத்தி அமைச்சிருக்காரு. இந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கு. போலீஸ்காரர் பண்ண ஒரு சின்ன விஷயங்க ஒரு மனுஷனோட வாழ்க்கையை எந்த அளவுக்கு மாத்தி இருக்கு பாருங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸ ஃபாலோ பண்ணுங்க.